Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்ன ப்ரமோ, அடுத்த வாரம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கமயில் செய்த பித்தலாட்டத்தினால சரவணன் ஹோட்டலில் தங்க முடியாமல் போயிடுது. அதனால் பணத்துக்காக ரொம்ப தவிக்கிறாரு. அப்புறம் யார்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படிங்கும்போது செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் ஃபோன் போட்டு விவரத்தை சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் சரி பணத்தை ஏற்பாடு பண்ணி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ செந்தில் வந்து மீனா கிட்ட பணம் கேட்பாங்க. அவங்க எதுவும் கேட்காம உடனே எடுத்து ஏடிஎம் கார்டை கொடுத்துட்றாங்க. அப்புறம் செந்திலா தான் சொல்கிறாரு, இது வந்து அண்ணனுக்கு தேவைப்படுது அப்படின்னு. அந்த விஷயத்தை சொல்லவும் உடனே மீனாக்கு கோவம் வந்து அந்த ஏடிஎம் கார்டை பிடுங்கிடுறாங்க. நான் எதுக்கு உங்கள் அண்ணிக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்காவது நான் ஹெல்ப் பண்ணுவேனே தவிர்த்து தங்கமயிலுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏடிஎம் கார்டை பிடுங்கிடுறாங்க. பிறகு வந்து கதிர் வந்து அவர்கிட்ட இருக்கிற 5000 ரூபாய் எடுத்துக்கிட்டு பாண்டியன் கடைக்கு போகிறாங்க. அங்கே அப்பா ஃபோன்லேருந்து 10,000 ரூபாயை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. மீதம் 1000 ரூபாய்க்கு கல்லாப்பட்டிலேருந்து எடுத்து கொடுத்துட்றாரு. இது தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனையாகும் அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அண்ணனுக்காக தானே அப்படின்னு சொல்லி அவரே சிக்கலில் மாட்டுறாரு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு சரவணன் வந்து ஹோட்டலில் பணத்தை கொடுத்துட்டு தங்கமயிலோடையே அங்கே தங்குறாங்க. பிறகு தங்கமயில் வந்து பாக்கியத்துக்கு ஃபோன் போட்டு நடந்த விஷயத்தெலாம் சொல்கிறாங்க. எதுவும் நினைக்காம நீங்கள் ஹாப்பியாக இருந்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. தங்கமயிலும் சரவணனும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பழைய பிரச்சனைகள்லாம் மறந்து ரொம்ப ஹாப்பியாக அவங்க வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் பாண்டியனுக்கு தெரிய வரும்போது இதற்கெல்லாம் காரணம் கதிர் தான் அப்படின்னு தவறாக தான் பேச போகிறாரு. கதிரும் ஏன் எடுத்தோம் எதற்கு எடுத்தோம் அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் நான் தான் எடுத்தேன், எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, நான் சீக்கிரமாக அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுவார். எல்லாருக்கும் முன்னாடியும் கதிரை மட்டம் தட்டி பேசி அவரை அசிங்கப்படுத்துவார். இதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாமல் ராஜி ஏதாவது வாய் திறந்துட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் உண்மையை சொன்னாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. தம்பிக்காகவே அவர் பலிக்கடாகுவார் கதிர், சாரி அண்ணனுக்காக. இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சாலுமே சரவணன் வந்து வாயை திறக்கவே மாட்டார். பொண்டாட்டி பேச்சை கேட்டு அப்பயும் அமைதியாக தான் இருக்க போகிறாரு. பாவம், இந்த இதுக்கிடையில வந்து மாட்டிக்கிட்டு யார் முழிக்க போகிறதுனா கதிர் மட்டும்தான் ரொம்ப அவஸ்தைப்பட போகிறாரு. புருஷனுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு ராஜியும் அமைதியாக தான் போக வேண்டியது இருக்கும். இந்த வாரம் இப்படி தான் போகும்.